இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிள்ளை மிளகு வச்சுட்டு ஒரு அருமையான குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த கிளைமேட்டில் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு கோல்டே வராது, உடம்பு கை கால் வலியும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இந்த கிளைமேட்டு தான் நமக்கு வந்து ஃபீவர்லாம் வரும். அந்த மாதிரி இருக்க நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும்தான் வச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சுட சுட இட்லியை வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த குழம்பை தொட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி அமு அமிர்தம் மாதிரி இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இந்த மிளகு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்குவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. பாருங்க, இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பச்சரிசி சேர்த்துக்குவோம். குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக இந்த மிளகு போட்டு வைக்கும் போது இந்த தொண்டைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எல்லாமே இதில் போட்டு நல்லா வறுத்தரலாம். இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதுலேயே இந்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் வதக்கிக்கலாம். இதுலேயே ஒரு நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. பாருங்க, இந்த தக்காளி வெங்காயம் இது வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த வதங்குறதுலையே நம்ம இந்த கருவேப்பிலையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம்.
இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மிளகை இதெல்லாம் வதக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிகிட்டு இருக்கு. ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து பல் வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்குவோம். நல்ல ஒரு கை அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அந்த குழம்புல இருந்து எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் இந்த ஸ்பூனில் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் ரெட் சில்லி பவுடர். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது இருக்கு இல்லையா, இந்த விழுதை இதில் சேர்த்துடணும். பாருங்க, இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பொடி அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடியும் இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரில் மசால் ஒட்டியிருக்கோம், அதனால் தண்ணியும் சேர்த்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இதோட பச்சை வாசம் போக நல்லா அப்படி வதக்கியாச்சு இல்லையா. பாருங்க, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்க, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையும் கொஞ்சம் உருவி போட்டுக்குவோம். நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சப்பாத்திக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். பாருங்க, குழம்பு பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். நல்லா உடம்பு கை கால்லாம் நல்லா கலகலன்னு இருக்கும். அதுக்கப்புறமா இருமல் சளி அந்த பிரச்சனையே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.